ஓகே. ஓ! ஓ! ஓ!
இப்படி இருக்குங்களா?
ஆமா, ஆமா.
தெரியுதுங்களா? அந்த காலை பார்த்தா நீங்கள் யாருன்னு
அதையும் பார்க்கணும். ரெண்டையும் பார்க்கணுமா? அடேங்கப்பா!
நம்மள்ட்ட இந்த தீட்சை இது இருக்குல்ல.
Good morning, one and all. Welcome to the Manak Manthan. Refreshments are ready outside. Please have and be seated. Please all have a refreshment and be seated.
ஐயா பேர் வந்து வேலாயுதன்னு பேரு. ஐயா வந்து இதுவரைக்கும் நான் கேள்விப்படாத ஒரு முறைய சொல்றாப்புல. பாருங்க அது. கால் பாதத்துல வந்து ஒரு கிரைன்ஸ் இருக்குன்னு சொல்றாப்புல. அத சங்குன்னு சொல்றாப்புல வேற.
சார் வைத்தியம் சும்மா இது வந்து
இது இல்ல, வெளியே.
ஃபுல்லாக வைத்தியம் தான் சார். ஆன் the documentation தான் சொல்கிறத இதாக
இந்த வாரம் இந்த வந்துட்டாங்க.
இந்த வாரம் ஆ போகலாம். மொத்தம் 50 வச்சுருக்கேங்க டைரி. இது வந்து இந்த வாதப்பித்தம் பார்க்குறோங்க. அப்புறம் கவுளி பார்ப்போம், அப்புறம் முழங்கை, அப்புறம் செடி என்ன எல்லாம் பார்த்துட்டுங்க. அப்புறம் இருக்கிற எல்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எந்த சைடு வரணுங்கிறத நம்ம சொல்லிடுவோம். அப்படி பண்ணுவோம். இது வரணும் தான் ஃபுல்லாகவே வந்து இது எல்லாமே அவங்க இது கொடுத்தாங்கனாலும் இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம். இந்த ஒரு பீஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த வந்து அவர் ஒன்று நார்மல் தான் இல்லைங்க. அவர் வயசு 60 வயசு, 60 வயசு வந்து வரக்கூடாது. அது 90 டேஸ் நாங்கள் ரீசைக்கிளிங் அது மாதிரி இருக்கும்.
ஐயா இது முடிஞ்சிட்டுங்களா? எடுத்துடலாமா எப்படி? பார்த்துட்டீங்களா?
அதே தான், ரெண்டு சங்கம் ரெண்டு.
முடிஞ்சிட்டுங்களா?
ஆ, அவ்வளோதாங்க.
என்ன சொல்றீங்க அது இப்போ குறிப்பா?
அது வந்து அந்த அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், அவங்களுடைய அவங்க எப்படி இருக்காரு, அது வந்து
ம். இந்த கிரைன்ஸு சங்கு இருக்கணும் ஒவ்வொருத்தவங்களோட. ஆ, ஆ. சரி, சரி. புரியுது, புரியுது.
விகரம்.
சரிங்க. நன்றிங்க. இத.